ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தை பிறப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆனால் குழந்தையின் பிறந்த கிழமை அவர்களது வாழ்க்கையில் மிக முக்கியமான பாதிப்பை ஏற்படுத்தும். ஜோதிட விதிகளின்படி ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு கிரகத்தை குறிப்பிடுகின்றது. மேலும் இதன் அடிப்படையில் ஒரு குழந்தையின் பிறந்த கிழமை கிரகம் அந்த குழந்தையின் வாழ்க்கையின் நெறிமுறையை தீர்மானிக்கிறது. இந்த பதிவில் ஒவ்வொரு கிழமையிலும் பிறந்தவருக்கான அதிர்ஷ்ட பலன்களை பார்க்கலாம். திங்கட்கிழமை. சந்திரனின் ஆசையுள்ள திங்கட்கிழமை பிறந்த குழந்தைகள் வாழ்க்கையில் சிக்கல்களை சந்தித்த பின்னர் வெற்றியை அடைவார்கள். அவர்கள் வெற்றி பெற்ற பின்னர் பெரும் புகழையும் மதிப்பையும் பெறுவார்கள். வசீகரமான தோற்றம் மற்றும் நகைச்சுவை உணர்வு அவர்களின் சிறப்பு. அடுத்ததா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் கிரகத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட செவ்வாய் பிறந்த செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் கடின உழைப்பின் மூலம் முன்னேறி வெற்றியடைவார்கள். இவர்களுடைய உற்சாகமும் போராட்ட சிந்தனையும் அவர்களை முன்னேற்றத்திற்கு இட்டுச் செல்லும். அடுத்ததான் புதன்கிழமை. புதன் கிரகத்தின் ஆசையால் புதன்கிழமை பிறந்தவர்கள் அறிவு, கல்வி, ஞானத்தில் சிறந்து விளங்குவர். எப்போதும் மேலெழுந்து செல்வம் மற்றும் புகழடைவார்கள். கூர்மையான சிந்தனைகளும் புத்திசாலித்தனமும் இவர்களின் தனிப்பட்ட அடையாளமாக இருக்கும். அடுத்ததா வியாழக்கிழமை. வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் தன்னம்பிக்கையுடன் நிறைந்தவர்கள். அவர்களுக்கு மதிப்பு மற்றும் மரியாதை கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வமுடையவர்கள். இவர்களின் தன்னடக்கம் மற்றும் தெளிவான திட்டமிடுதலால் வாழ்க்கையில் வெற்றி கண்டவர்களாக இருப்பார்கள். அடுத்ததான் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை சுக்கிரனின் ஆசையுடன் வருகிறது. இந்த நாளில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் சுகபோகங்களுடன் வாழ்பவர்கள். அவர்கள் வாழ்க்கையின் அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவித்து வாழ்பவர்கள். பெண் குழந்தைகள் இந்த நாளில் பிறந்தால் செல்வம் அதிகரிக்கும். அடுத்ததாக சனிக்கிழமை. சனி பகவானின் ஆசையால் சனிக்கிழமை பிறந்தவர்கள் தெளிவான சிந்தனையுடன் செயல்படுவார்கள். அவர்கள் ஒருமுறை வெற்றி பெற்றால் தங்களுக்கு அடியெடுத்து வைக்கும் தடையில்லை. தனிமையை விரும்புபவர்களாகவும் நட்பில் உண்மையானவர்களாகவும் இருப்பார்கள். அடுத்ததான் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமையில் பிறந்தவர்கள் செல்வாக்கு மற்றும் புகழுடன் வாழ்பவர்கள். இந்த நாளில் பிறந்தவர்கள் நேர்மையானவர். எதை செய்தாலும் வெளிப்படையாக செய்வார்கள். அவர்களது மத்திய வயதில் மிகுந்த செல்வாக்கும் மகிழ்ச்சியும் காணப்படும்.